புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.
இன்றைய இளம் தலைமுறையினரை வசியம் செஞ்சிருக்கக்கூடிய இந்த கஞ்சா கும்பல்களால சமூகத்தில் போதை வஸ்துக்கள் தலை விரிச்சாடிட்டு இருக்கு. அவங்களை கட்டுப்படுத்த அரசு கடுமையான நடவடிக்கைலாம் எடுத்துட்டு தான் வர்றாங்க. அப்படி கஞ்சா கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட 2 இளைஞர்கள் மதுரை நீதிமன்றத்தில் நீதிபதிக்கு நீதிமன்றத்திலேயே பகிரங்க கொலை மிரட்டல் விடுத்த அதிர வைக்கக்கூடிய பரபரப்பான சம்பவத்தை இப்போ பார்க்கலாம்.
மாநிலத்தில் பெருகி வரும் கஞ்சா மற்றும் போதை வஸ்துக்களின் புழக்கத்தை கட்டுப்படுத்த காவல்துறை அதிரடியான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அப்படித்தான் மதுரை மாநகர் கீரைத்துறை காவல்துறையினருக்கு கடந்த ஆண்டு மார்ச் மாதம் வில்லாபுரம் கிழக்கு தெரு முனியாண்டி கோவில் அருகில் உள்ள கருவேலங்காட்டுக்குள் கஞ்சா கடத்தப்படுவதாக கிடைத்த ஒரு ரகசிய தகவலின் அடிப்படையில் மதுரை புது ஜெயில் ரோடு முரட்டம்பத்திரி பகுதியைச் சேர்ந்த சகோதரர்களான பாண்டியராஜன் மற்றும் அவரது சகோதரர் பிரசாந்த் மற்றும் பாண்டியராஜனின் மனைவி சரண்யா ஆகிய 3 பேர் 25 கிலோ உலர் கஞ்சா இலைகளை பதுக்கி வைத்திருப்பதை கண்டுபிடித்தனர். பின்னர் மூவரையும் பிடித்து விசாரித்த பொழுது மதுரை காமராஜபுரம் பகுதியைச் சேர்ந்த பிரபல ரவுடியான வெள்ளைக்காளியின் உறவினர் ஆந்திராவில் இருந்து வாங்கி வந்து கொடுத்ததாக தெரிவித்துள்ளனர். இதையடுத்து அவர்கள் மூவரையும் கைது செய்த போலீசார் அவர்கள் மீது கஞ்சா கடத்தல் வழக்கு பதிவு செய்த நிலையில் அந்த வழக்கின் விசாரணையானது மதுரை மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு முதலாவது கூடுதல் நீதிமன்றத்தில் கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வந்தது. இந்நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு நீதிபதி ஹரிஹரகுமார் முன்பாக வழக்கின் இறுதிக்கட்ட விசாரணை வந்தது. அப்போது அவர்கள் மூவர் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்ட நிலையில் பாண்டியராஜன் மற்றும் அவரது சகோதரர் பிரசாந்த் மற்றும் பாண்டியராஜனின் மனைவி சரண்யா ஆகிய மூவருக்கும் தலா 12 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 1 லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து நீதிபதி உத்தரவிட்டார். இதையடுத்து சிறையில் அடைப்பதற்காக காவல்துறையினர் அழைத்துச் செல்ல தயாராகினர். அப்போது நீதிமன்றத்தின் உத்தரவை கேட்ட குற்றவாளிகளான பாண்டியராஜன் மற்றும் அவரது சகோதரர் பிரசாந்த் ஆகிய இருவரும் திடீரென ஆத்திரமடைந்து அங்கிருந்த நீதிமன்றத்தின் கண்ணாடிகளை கையால் உடைத்து நொறுக்கி அராஜகத்தில் ஈடுபட்டனர். இதனால் அவர்களின் கைகளில் ரத்தம் சொட்டிய நிலையில் நீதிபதியை ஆபாசமாக திட்டியும் கிளாமர் காளி கொலை வழக்கில் எதற்கு சுபாஷ் சந்திரபோஸை என்கவுண்டர் செய்தீர்கள் என மிரட்டியதோடு நான் வெள்ளைக்காளி பசங்கதான் என்று கூறியதோடு ஜெயிலில் இருந்து வெளியில் வந்து நீதிபதியை கொல்லாமல் விடமாட்டேன் என பகிரங்கமாக கொலை மிரட்டல் விடுத்தனர். அப்போது காவல்துறையினர் இறுக பிடித்த பொழுதும் துள்ளி குதித்து தப்பி ஓட முயன்ற அவர்களை காவல்துறையினர் தடுத்ததால் காவல்துறையினரையும் வழக்கறிஞர்களையும் ஆபாசமாக பேசியதோடு தொடர்ந்து மிரட்டியபடி சென்றனர்.
சுட்டாங்க. எதுக்குடா சுட்டாங்க? பொய் சுட்டாங்க. எங்க அண்ணன் கிராம இருக்கிற கேஸ்ல போலீஸ் சுட்டாங்க. 10 வருஷம் என்ன கொடுத்துருக்காங்க? டேய், நீ போலீஸ் சச்ச பேசணும். அரியர் மறு பாரு. டேய், வெளியே வருவோம், மரியாதைக்கு கொல்லுவோம். அரியர் மறு. டேய், பொய் தங்க
இதை பார்த்த காவல்துறையினரே மிரண்டு போய் செய்வதறியாது திகைத்து நின்ற நிலையில் இருவரையும் அங்கிருந்த காவல்துறையினர் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். இதையடுத்து பாதுகாப்பிற்கு வந்த காவல்துறையினர் அளித்த புகாரின் கீழ் இருவரையும் அண்ணாநகர் காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மதுரையில் குருசாமி மற்றும் வெள்ளைக்காளி ஆகிய இருவரின் தரப்பிற்கும் இடையில் ஏற்பட்ட மோதலில் தொடர்ந்து 22 கொலை சம்பவங்கள் நடைபெற்றது. இந்நிலையில் கிளாமர் காளி கொலை வழக்கில் சுபாஷ் சந்திரபோஸை காவல்துறையினர் என்கவுண்டர் செய்த நிலையில் வெள்ளைக்காளியின் ஆதரவாளர்கள் நீதிமன்றத்திலேயே எவ்வித அச்சமும் இன்றி நீதிபதிக்கே கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஒரு நீதி அரசருக்கே வந்து ஒரு தீர்ப்பு வழங்கிய குற்றவாளி, நீ குற்றம் புரிஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றவாளிக்கு தீர்ப்பு வழங்குறாரு. தீர்ப்பு வழங்குற நீதி அரசருக்கே வந்து ஒரு தண்டனை கைதி வந்து கொலை மிரட்டல் விடுறாரு. தமிழகத்துல சட்ட ஒழுங்கு பிரச்சனை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு இருக்குன்றதுக்கு இது ஒரு பெரிய முன் உதாரணமாவே இருக்கு. சாதாரண மக்கள் அப்படி போய் ஒரு நீதிமன்றத்துல இருக்க ஒரு நீதி அரசரை மிரட்டுற ஒரு சூழ்நிலை இருக்குன்னா நம்ம ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும். தமிழக அரசு இதுக்கு கஞ்சாவை ஒழிச்சா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு எல்லாமே ஒரு தீர்வா இருக்க முடியும்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.